உலகத்தினுடைய தலைவர்கள். ஆனால் இந்த உலகத்திலே சிறுவராயத்திலிருந்து எந்த ஒரு தத்துவங்களை, எந்த ஒரு உண்மையை, எந்த ஒரு மேன்மையான கருத்துக்களை உலகத்திலே சொன்னார்களோ சொல்லின்படி இந்த உலகத்தில் செயல்பட்ட மகா தலைவர் என்று பேராசிரியர் இப்பன் அவர்கள் சொல்லி காண்பிப்பார். அருமையானவர்களே, இந்த உலகத்திலே சல்லல்லாஹுடைய அதிசயங்களில் ஒன்று என்று நம்முடைய பெருமக்கள் சொல்வார்களே, அதிலே ஒன்று உலகத்திலே ஈமான் கொள்ளாதவர்களாலும் விமர்சிக்கப்பட்டவர்களாலும் மாற்று கருத்து கொண்டவர்களாலும் கூட பாராட்ட பெற்ற ஒரே தலைவர் ஹதரத் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஒப்பற்ற நாயகத்தினுடைய கண்ணியத்தை நாம் விளங்குவோம். அவர்கள் சொல்லி தந்த பரிசுத்தமான ஷரியத்தை வாழ்வின் எல்லா நிலைகளிலும் நாம் பின்பற்றி வாழ்வோம். அதை கொண்டுதான் நம்முடைய உயர்வும் ஈருலகத்தினுடைய வெற்றியும் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட உன்னதமான இந்த குணசீலரை, மாண்பாளரை, அல்லாஹ்வுடைய ஹபீபை எல்லா நிலையிலும் பின்பற்றி வாழ்ந்து இரு உலகத்தில் வெற்றி பெற்ற சாலிஹீன்களில் நன்மக்களில் அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.